முதல்ல திரு ஷியாம் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். திரு ஸ்டாலினுடைய நம்பிக்கை வர்சஸ் திரு அமித்ஷா அவருடைய நம்பிக்கை எப்படி புரிஞ்சுக்கலாம் இந்த இருவருடைய நகர்வையும்?
மாநிலத்திலே ஒரு வாக்கு அரசியல் வெற்றி பெற வேண்டும்னா ரெண்டு அடிப்படை அம்சங்களை நான் தொடர்ந்து பார்ப்பேங்க.
ம்.
ஒண்ணு வந்து இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டி, எதிர்கட்சிகள் இடையே இருக்கிற ஒற்றுமை.
ம். ம்.
இங்க இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சியாக வர துடிப்பவர்கள், ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக, ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக, இது போக பாரதிய ஜனதா.
ம். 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 ம்.
பாரதிய ஜனதாவும் இங்க வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஐந்து வருடம் கழித்தாவது ஆளுங்கட்சியாக வரணும்னு நினைக்கிறவர்கள்.
ம்.
புதிதாக வந்திருக்கிற விஜய், அதற்கு பிறகு வந்து சீமா, ஏற்கனவே இருக்கிற சீமா.
ம். ம்.
பாரதிய ஜனதாவை விடுத்து பார்த்தாலும் நான்கு பேர் வந்து இங்க ஆளுங்கட்சியாக வரணும்னு நினைக்கிறவங்க.
ம்.
மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து அவர்களுக்கு துணையாக களத்தில் நிற்பவர்கள் தான், காங்கிரஸ் உட்பட.
ம். ம்.
அப்போ இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டி, எதிர்கட்சிகள் ஒற்றுமை என்பது தமிழ்நாட்டு வாக்கு அரசியல்ல ரொம்ப குறைவு, மிக மிக குறைவு.
ம். ம்.
அடுத்தது பிரைம் டிஃபெண்டர், மாநில நலன்களை பாதுகாப்பதில் சிறந்தவர் யார்?
ம்.
இந்த ரெண்டு கேள்விக்கு தான் இதுல விடை காண முடியும்.
ம். சரி.
களம் யாருக்குங்கிறத நம்ம யூகிப்பதற்கு இந்த ரெண்டு அம்சங்கள் முக்கியம்.
ம்.
அப்போ வந்து ஆப்போசிஷன் யூனிட்டி இல்ல, பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ்ல நாங்க தான் முன்னணியில் இருக்கிறோம்.
ம். ம்.
இதுதான் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களோட வாதம்.
ம்.
அதாவது நீங்கள் குறிப்பிட்ட திருவண்ணாமலையில இளைஞரணி மாநாட்டுல, மண்டல மாநாட்டுல எத்தனை சங்கிப்படைகள் வந்தாலும் எங்களை அசைக்க முடியாது என்கிற அந்த முழக்கத்திற்கு காரணம் வந்து இதுதான்.
ம். ம். ம்.
அப்ப களம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது?
ம்.
அடிப்படை கட்டுமானம் யாரிடம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது.
ம்.
ரெண்டு பேருக்கு அடிப்படை கட்டுமானம் இருக்கு.
ம்.
ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. தேசிய கட்சிகள் ரெண்டு தேசிய கட்சிகள், காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் ரெண்டும் வெவ்வேறு அணியில இருக்கு.
ம்.
காங்கிரஸ்க்கான ஓட்டு வங்கி என்பது குறைவாக இருக்கிறதோ அதிகமாக இருக்கிறதோ எல்லா தொகுதிகளிலும் ஒரே சீராக இருக்கிறது அப்படி நம்ம எடுத்துக்கிடலாம். பாரதிய ஜனதாவுக்கான வாக்கு வங்கி சில பகுதிகளில் அதிகமாக இருக்கிறது, சில பகுதிகளில் எதுவுமே இல்லை. அப்போ எங்க வாக்கு வங்கி அதிகமா இருக்கோ அங்க வந்து இயல்பாக சீட்டு கேட்பது என்பதுதான் வழக்கம்.
ம்.
பாரதிய ஜனதாவோட விருப்ப பட்டியல் யூக செய்தியாக வெளியில வருது.
ம்.
அதை நம்ம பார்த்தோம்னா அவர்களுக்கு மிகவும் பலம் அதிகமாக இருக்கிற கன்னியாகுமரியில எல்லா தொகுதிகளையும், கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளையும் கேட்கிறாங்க. அதே மாதிரி வந்து கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்துல நிறைய தொகுதிகள் கேட்கிறாங்க.
ம்.
அந்த தொகுதியில குறைவாக கொடுக்கலாம், கூடுதலாக கொடுக்கலாம். அது வந்து நாளைக்கு ஏற்படுற கூட்டணி ஒப்பந்தத்தை பொறுத்தது.
ம்.
ஆனால் பாரதிய ஜனதாவுக்கு எங்க வெற்றி வாய்ப்பு இருக்கோ அங்க வந்து அவங்க வந்து பிற கட்சிகளுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சி நிலைமை அப்படி இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரே சீராகத்தான் இருக்கு தமிழ்நாடு முழுவதும்.
ம்.
அப்ப அவர்களுக்கு கொடுப்பதால் வந்து திமுகவுக்கு லாபம் இருக்கு.
காங்கிரஸ் கட்சி தொடரும் என்ற கணக்கை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கடந்த காலத்துல ஒரு கூட்டணி கணக்கு உண்டு.
ம்
ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றால் ஒரு தொகுதியை கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கலாம்.
ம் ம்
அதாவது மொத்தம் ஆறு தொகுதி, ஆறுல வந்து ஒரு தொகுதி தான் கூட்டணி கட்சிக்கு போகும். மீதி ஐந்து தொகுதியும் அந்த மெயின் திராவிடர் கட்சிகள் எதுவோ அதுக்கு தான் போய் சேரணும்.
ம்
அதிமுகவும் அதே ஃபார்முலா தான் கிட்டத்தட்ட.
ம்
அப்போ இயல்பாக இதுல கூட்டணி கணக்குல தொகுதிகளை விட்டு கொடுத்தல் என்பது மேஜர் பார்ட்னர் எடுத்தது போக மீதி தான். குறைந்தபட்சம் ஒரு நூத்தி அறுபது தொகுதியில மேஜர் பார்ட்னர் நின்றாக வேண்டும்.
ஓகே. ம்
ஆப்போசிஷன் யூனிட்டி இல்லாதப்ப பிற இடங்கள்ல வந்து வெற்றி பெறுவது என்பது ரொம்ப கடினம்.
ம்
எனவேதான் அந்த பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸை வந்து மீண்டும் மீண்டும் அழுத்தி அழுத்தி சொல்றாங்க.
இல்ல, ஆனா அமித்ஷா சொல்றாருல, நாங்க வந்து இப்ப பீகார்ல ஜெயிச்சிட்டோம், அடுத்து எங்களுக்கு மேற்கு வங்கம் தமிழ்நாடு தான், மம்தா பானர்ஜி ஸ்டாலின் அவர்களே நீங்க பாருங்க தமிழ்நாட்டுல திமுக துடை தெரியப்படும் அப்படின்னு அவர் பேசுறாரு. இந்த கான்பிடென்ட்டை எப்படி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு? நேற்றைக்கு திரு திருமாவளவன் கூட திருமண நிகழ்ச்சி தருமபுரியில் அவர் பேசும்போது சொல்றாரு, அமித்ஷா பேசுறத நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது, ஏன்னா பீகார்ல அவங்க சொன்னதை செஞ்சுட்டாங்க, ஸோ இந்த முறை நம்ம கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு. அப்ப ஒவ்வொரு கட்டமா அவங்க ஜெயிச்சுக்கிட்டே வரும்போது தமிழ்நாட்டிலையும் அது சாத்தியம்னு நாம புரிஞ்சுக்கலாமா, இல்ல இன்னமும் அவங்களுக்கு அது கடினமான ஒரு இடமா தான் இருக்குதா?
தமிழ்நாட்டுல சாத்தியம் இல்லைங்க. திருமாவளவன் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதனால எச்சரிக்கையா இருக்கணும், கவனம் தேவைங்கிறத அழுத்துறாரு. அது என்னால புரிந்து கொள்ள முடிகிறது.
ம் ம்
ஏன் சாத்தியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, பாரதிய ஜனதா ஜேடியு ரெண்டுமே கிட்டத்தட்ட சமபலத்துல, சில இடங்களில் பாரதிய ஜனதா அதிக பலத்தோட தான் பீகார் தேர்தல் கூட்டணி அமைந்தது.
ம் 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 ம்
ரெண்டு பேருமே ஆளுக்கு நூத்தி ஒரு தொகுதின்னு எடுத்துக்கிட்டாங்க.
ம்
ஆனா பீகாருக்கான ஒரு முகமாக நிதிஷ்குமார் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டார்.
ம்
பீகார் தேர்தல் களம் முற்றிலும் மாறுபட்டது. காங்கிரஸ் கட்சி அங்க வந்து தொகுதிகளை பங்கிட்டுக் கொள்வதில் நிறைய தவறுகள் செய்ததையும் நம்ம தொடர்ந்து பார்த்து வந்தோம்.
சரி. ம் ம்
தமிழ்நாடு தேர்தல்களாம் அப்படி இல்லைங்க. திமுக கூட்டணியில இருந்தாலும் அதிமுக கூட்டணியில இருந்தாலும் பிற கட்சிகளுக்கு, கூட்டணி கட்சிகளான பிற கட்சிகளுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கிற இடம் என்பது மிகவும் குறைவு.
ம் ம்
ஒட்டுமொத்தமாக ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து தொகுதிகளை எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து பகிர்ந்து கொடுக்கலாம்.
ம்
அதுக்கு மேல அதுல வாய்ப்பு இல்லை.
சரி.
பீகார் தேர்தல் ரிசல்ட்டோ இல்ல பீகார் தேர்தல் மாடலோ இங்க வந்து பிரதிபலிப்பதற்கு வழியே இல்லை என்பதுதான் என் கருத்து. இன்னும் சொல்லப்போனால் அமித்ஷா வந்து அகில இந்திய தேர்தல் களத்துல வட மாநிலங்கள்ல அவர் தேர்தல் சாணக்கியரா இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா தென் மாநிலங்கள்ல அவரை தேர்தல் சாணக்கியர் இங்க இருக்கிற கல கள நிலவரத்தை அப்படியே பிரதிபலிக்கிறாங்க. இப்ப மூணு மத்திய மந்திரிகள் வராங்க.
ம் ம்
மூணு மத்திய மந்திரிகளும் தமிழ்நாட்டுல யாருக்குமே தெரியாது.
ஆனா அவங்களுக்கு தமிழ்நாட்டை பத்தி தெரியும்ல.
அவர்கள்
இப்போ பியூஷ் கோயல் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பதுலலாம் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களோட நல்லா களமறிந்து நெருக்கமாக செயல்பட்ட ஒரு தலைவர். ஒரு மூணு மத்திய அமைச்சர்களை களம் இறக்கி தமிழ்நாட்டு தேர்தலுக்கான ஒரு முக்கியத்துவத்தை அவங்க வெளிப்படுத்துறதா நம்ம புரிஞ்சுக்க முடியாதா? அந்த முயற்சிக்கு முழுமையா தோல்விதான் கிடைக்கும் நம்ம எடுத்துக்கணுமா திரிஷா?
தமிழ்நாட்டுக்கு எத்தனை மத்திய அமைச்சர்கள் வந்தாலும் இந்த தேர்தலோட வாக்கு, நம்ம வாக்கரசியலோட நீள அகலத்தை தெரிந்து கொள்வதே ரொம்ப கடினங்க.
ம் ம்
பெரிய தேர்தல் விற்பனராக இருந்தவர்கள் பிட்ரோடோ மாதிரியானவர்களே வந்து என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டு தேர்தல் அரசியலை புரிந்து கொள்ளவே முடியாது, மிக கடினம்.
ம்
ஏன்னா ஒரு நூறு நூற்றி இருபது வருடங்களாக இங்க வந்து சில விஷயங்கள் இருக்கு, அதை நீங்க மாற்றி அமைக்கலாம் முடியாது.
ம்
இப்ப அகில இந்திய அளவுல பிராமண எதிர்ப்பு, அகில இந்திய அளவுல வந்து தமிழ்நாடு போன்ற மாநிலத்தை தவிர வேற எங்கேயுமே அது கிடையாது.
ம் ம் ம்
ஏனென்றால் இங்கு வந்து அவங்க ரொம்ப குறைவு குறைவான எண்ணிக்கையில் இருந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்திலிருந்து அவர்கள் வந்து மிக அதிகமான விகிதாச்சாரத்தை விட அதிகமான இடங்களை வந்து அவர்கள் பெற்றிருந்தார்கள், அதிகமான அதிகாரங்களை பெற்றிருந்தார்கள்.
ம் ம் ம்
விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையே அப்படி வந்ததுதான். இன்னும் சொல்ல போனா அது பிராமணர் அல்லாத ஒரு இடஒதுக்கீடு தான். முத்தியாமொழியர் கம்யூனல் ஜீவோ பிராமணர் அல்லாத ஒரு இடஒதுக்கீடு. எனவே இதெல்லாம் வந்து ஒரு நூத்தி இருபது நூத்தி இருபத்தி ஐந்து வருடங்களாக இங்க இருக்கிற அரசியல்.
ம்
இப்ப திருப்பரங்குன்றம் அரசியலை எடுத்துக்கங்க.
ம்
அந்த அரசியல்னால வலதுசாரி அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவாக செயல்படுபவர்களுக்கு வாக்கு அரசியல்ல நன்மை கிடைக்குமானா கிடைக்காது.
ம்
தெரிந்ததுனாலதான் இந்த விருப்ப பட்டியலில் கூட திருவண்ணாமலை வந்து பாரதிய ஜனதாவின் விருப்ப பட்டியலில் இடம்பெறவே இல்லையே.
ஓகே.
மன்னிக்கணும், திரு திருப்பரங்குன்றம் அரசியல் இடம்பெறவே இல்லையே.
திருப்பரங்குன்றம். ம் ம்
மெட்ரோ வந்து ஜப்பான் பேங்க்கு மற்றும் நிறுவனங்கள் சேர்ந்து ஐம்பத்தோரு சதவீதம் இட ஒதுக்கீடு, ஐம்பத்தோரு சதவீதம் நிதி ஒதுக்கீடு.
லோன். ம்
ஒன்றிய அரசு அல்லது மத்திய அரசு வந்து பதினஞ்சு சதவீதம் தான், மாநில அரசு இருபத்தோரு சதவீதம்.
ம் ம்
மிச்சம் எல்லாத்தையுமே நம்ம வந்து பேங்க் லோன் மூலமா தான் ஈடுகட்டுறோம். எந்த மெட்ரோவா இருந்தாலும் சரிதான், இதுதான் வந்து அதோட ஃபைனான்சியல் அலோகேஷன் ஒன்று.
ம் ம் ம்
அதே மாதிரி வந்து ஆட்சி கலைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து எம்ஜிஆர் ஆட்சியும் கலைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது விடுதலை புலிகள் காரணமாக சொன்னாங்க. இப்படி அது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு வந்து மிஸ்யூஸ் ஆச்சு, காங்கிரஸ் கட்சி காரணம் அதுக்கு.
ம் ம்
இப்படியான பல விஷயங்கள் இந்த புள்ளி விவரங்கள்ல நம்ம அதை தெளிவுபடுத்தி ஆகணும் ஒன்று.
ம்
இன்னொன்று, மகாத்மா காந்தி ரூரல் அந்த ஸ்கீம் வந்து நம்ம அறுபது பர்சன்ட் இப்போ அறுபது பர்சன்ட் வந்து மத்திய அரசாங்கம் மத்திய மாநில அரசு பங்கீடா மாறி போச்சு. நூறு நாளா நூத்தி இருபத்தஞ்சு நாளா வேற உயர்த்திட்டோம். மாநில அரசாங்கத்துல பணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ம்
மத்திய அரசாங்கம் பொதுவாகவே வந்து மாநிலங்களை ஏமாற்றுகிறது, வஞ்சிக்கிறதுங்கிறதா குற்றச்சாட்டு.
ம்
அவர்களுக்கு வேண்டிய மாநிலங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்கிறார்கள். அப்படி மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும். இதை தாண்டிய நம்ம அரசியல் ரீதியாக இதுல பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படி அதிமுக ஜெயிச்சதுன்னா, நான் ஆரம்பத்துல சொன்ன இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட் தான்.
ம் ம்
ஜெயலலிதா அரசு அதுக்கு எதிராக இருந்த ஓட்டு வங்கி சிதறுண்டது, மூன்று முனையாக சிதறுண்டது.
ம்
கடைசியா சேர்ந்தது மக்கள் நல கூட்டணி, விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம் ம்
மிக எளிதாக வந்து ஜெயலலிதா அவர்கள் அப்போ கூட அது நூத்தி முப்பது சொச்சம் தான். இன்னும் சொல்ல போனால் அப்போ வந்து தொலைக்காட்சி நம்ம விவாதங்கள்ல பெரும்பாலும் வந்து திமுக ஜெயிக்கும் என்பதுதான் பொது கருத்தாக இருந்தது.
ம் ஆமாம்.
அந்த காலகட்டம் உங்களுக்கு அது நினைவில் இருக்கும்.
ம் ம் ஆமாம், விவாதிச்சிருக்கோம் நம்மளே கூட. ம் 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 ம்
நம்மளே அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ ஐஓயு வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது இல்லை.
ம் இல்ல, இன்னொரு ஒரு ஒரு விஷயத்தை கூட இங்க குறிப்பிட்டாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆப்போசிஷன் சிதறண்டு நிற்கும் போது ஐந்து முனை போட்டியா இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
புதிதாக விஜய்
அமமுக தேமுதிக ஒரு அணி, கமலஹாசன் சரத்குமார் ஐஜேகே ஒரு அணி, சீமான் ஒரு அணி, திமுக ஒரு அணியா இருந்தது. அதிமுக அப்ப ஆளுங்கட்சி அவங்க ஒரு அணியாவும் இருந்தாங்க. அப்ப எதிரணியினர் சிதறுண்டு இருக்கும்போது திமுக தனியா கூட்டணியோட சேர்த்து ஆட்சிக்கு வர முடிஞ்சது இல்ல. அப்படியான ஒரு கணக்கு இப்ப நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்புறாங்கல்ல, அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்பவும் நாலு முனையோட அது நிக்காது இல்லைங்க.
ம்
நான்கு முனைகள்லயும் இடம் கிடைக்காதவங்க என்ன பண்றது? இப்ப ஓபிஎஸ் இருக்கிறாரு, அவர் திடீர்னு கழகம்னு பேர் மாத்திட்டாரு.
ம்
ஆனா அது எப்படி கட்சி பதிவாக மாறும்?
ம்
ஒரு கட்சியை பதிவு பண்றதுக்கு நிறைய நடைமுறை இருக்கு.
ம் ம்
அப்போ அவருக்கு எதுலையுமே இடம் கிடைக்காது. விஜய் சேர்த்துக்குவாரு அப்படிங்கிறது என்ன நிச்சயம்?
ம்
பாரதிய ஜனதா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்ப்பை மீறி ஓபிஎஸ் அவர்களுக்கும் டிடிவி அவர்களுக்கும் இடம் கொடுக்குங்கிறதெல்லாம் நிச்சயம் கிடையாது.
ம்
டிடிவியே டிசம்பர்னு சொன்னவரு இப்போ அது பிப்ரவரிக்கு தள்ளி விட்டாரு. பிப்ரவரி வரைக்கும் டைம் எடுத்துக்கிறாரு.
ம்
அப்போ எந்த கூட்டணியிலும் இடம் கிடைக்கல அப்படின்னா ஒரு ஐந்தாவது முனையும் எப்போதுமே சாத்தியம்தான். நான்கு முனை வந்தாலே ஐந்தாவது முனை சாத்தியம்.
ம் ம்
எப்ப வந்து ஆளுங்கட்சி தோற்கடிக்கப்படும்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் எல்லாமே ஒரு இடத்துல குவியணுங்க.
ம் ம்
இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் எங்க காலேஜ் டேஸ்ல இருந்தது. அப்போ டபுள் இன்ஜின்ங்கிற வார்த்தை பிரயோகம் கிடையாது.
ம் ம்
மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியில் இருந்தா தான் மாநிலத்துக்கு நன்மை கிடைக்கும். இது காங்கிரஸ் வைத்த வாதம்.
ம்
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல துடை தெரியப்பட்டது.
ம்
சிம்பிள் ரீசன் என்னன்னா, பிற மாநிலங்களுக்கு அரசியல் அறிவு குறைவுன்னு இல்லை, தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் என்பது வேறு மாதிரியானது.
ம் ஓகே.
இங்க இருக்கிற அந்த நூறு வருடம் நூத்தி இருபத்தி ஐந்து வருட அரசியல் சூழல் என்பது வேறு மாதிரியான வேறு மாதிரியாக இது முனைப்பட்டிருக்கிறது, கூர்மைப்பட்டிருக்கிறது.
ம் ம் ம்
எனவேதான் வந்து வட இந்திய அரசியல் என்பது இங்கு எடுபடாமலே இருக்கு. இது எந்த காலம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலத்துல இருந்து.
ம்
அப்போ ரெண்டு விஷயம் அப்போது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கும். ஒண்ணு, எதிர்கட்சிகளிடையே வந்து ஒற்றுமை இல்லாமல் இருப்பது.
ம் ம்
எதிர்கட்சிகள் மத்தியில வந்து நிறைய முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்காங்கிறது ரெண்டாவது.
சரி.
மூன்றாவது வந்து அந்த பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ், மாநில நலன்களை பாதுகாப்பதில் சிறந்தவர் யார்?
ம்
மு க ஸ்டாலினா, எடப்பாடி பழனிசாமியா, விஜயா, சீமானா? இந்த கேள்விக்கான விடையை தேடும் போது அதுல வந்து மு க ஸ்டாலின் முதன்மையாக இருப்பார். அவ்வளவுதான்.